கடவுளே
கிடு இருக்குன்னு சொன்னோம். ஆனால் மேலே நிறைய கிட்ட நிற்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான்.
நான் கௌதம்.
ஓகே, நீங்கள்?
வினுஸ்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ செய்ய போகிறோம்? இப்போ தம்பியாக்களும் வந்து ஆசைப்பட்டிருந்தாங்க வந்து காயந்தன்னா இப்படி எங்களோட வீட்டு மாமரத்தில் வந்து என்ன முளைச்சிருக்கு, வேற என்ன முளைக்கும்?
மாங்காய்
ஓகே, அப்போ மாமரத்தில் வந்து மாங்காய் ஆஞ்சு ஒரு வீடியோ உண்டு.
முளைக்கும் மாங்காய் பூ
என்ன மாங்காய் பூ
பூக்கிறது முளைக்கும்.
ம் சரி, ஓகே. விட்டா அலட்டி கொண்டிருப்பான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மாங்காய் ஆஞ்சு அதை வந்து சம்பல் எல்லாம் போட்டு அம்மா சம்பல் எல்லாம் போட்டு தரப்புற அது ஒரு வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணி போட போகிறோம்.
அம்மா போட்டு தரப்படுறா சம்பளம். ஒழுங்கோ
ஓகே, பார்த்தீங்கன்னா மேல் கோம் டூர் வந்து கோம்
இது இது மாங்காய்க்கு என்ன பேருன்னு சொல்லல.
பிளாட்
பிளாட் அது நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் தானே. ஓகே, அப்போ மேலே இருக்கிற எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். பாருங்க, எங்களோட டேங்கும் இருக்குது. இங்கே இருக்கும் பக்கத்தில் வந்து டேங்கு நிற்கிது. இதுக்கு அங்கே ஒரு பொடியன் ஒருத்தன் நிற்கிறான். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே இதில் வாங்குவேன். ஓகே, அப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். ஓகே, இப்போ யார் மரத்தில் ஏறுறது?
மரத்துல இல்ல கொக்கத்துல உங்களுக்கு
சரியா? ஓகே, தொடர்ந்து வந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ.
சப்ஸ்கிரைப் பண்ணி உடனுக்குடனே
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்?
கொக்கத்துல எடுத்தாயோ.
ம் சரி, ஓகே. ஓகே வினஸ், என்ன செய்கிறீங்க நீங்கள் மேலே ஏறி?
பின்னுதான் இருக்கணும்.
சரியா, கொக்குத்தடி வேறு நாங்கள் பார்ப்போம் என்ன. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா வினுசுவை பாருங்க, எங்களோட ஆட்டுக்கொட்டிலுக்கு மேலே ஏறி நின்று என்ன செய்கிறா, என்ன செய்கிறீங்க? ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க அப்போ, நல்லா இருக்குது இதில் இந்த பார்க்க லொக்கேஷன் நல்லா இருக்குது. ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க வினஸ்.
கடவுளே
குடு குடு, அதான் அதான் ரைட். என்ன சாப்பிட்டு கொண்டு போலேங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கௌசியம் வந்து கொக்கத்தடி பண்ண போட்டான். நீங்கள் நிற்கிற கௌசியனா? ம் ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கௌசியம் வந்து சொன்னவன் மாங்காய் எல்லாம் எத்தனை இருக்குன்னு சொன்னி? ஒன்று இருக்குன்னு சொன்னி.
ரெண்டு
10 15 இருக்குன்னு சொன்னோம். ஆனால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய்,
இருக்கு காய்ந்தா
இங்க
ஒரு மாங்காய் இருக்குடா.
செண்டி இருக்கு.
எங்கடா ஐயா கொஞ்சம் இது ஒரு மாங்காய்.
மூன்று அங்க அதுல
வினுசு பா, நீ தான் கட்டி பிடிக்கணும்.
இங்க சொன்னா அவத்துக்கு பஞ்சம் இல்ல.
நீ விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, கீழே விழக்கூடாதா? ரைட்டோ?
நானும் போயிடலாம்.
ம் ரைட்டா? என்ன 1 2 3
இல்லைங்க உங்களோட சரி கதிரில கதை முடிஞ்சு சரி வெளிப்பாடு சரி.
சரிங்களாப்பா. ஆமா, இதைத்தாங்க இதைத்தாங்க. கொக்கத்தடியில் வேற வேணுமா சாமான் இல்லாமா?
நாங்க பிளாக் போட்டு தம்பி தெரியுமே சொன்னாங்க.
சரிடா சரிடா, அப்புறம் வேண்டாமா? கதிரையில் வேறு எடுத்தாங்கம்மா.
அம்மா மாங்காய் வட்டியா ஃப்ரெஷ் பண்ணிட்டு தாங்க.
மாங்காய் அப்படி எடுத்தாங்க, கழுவி போட்டு அப்படி கொண்டாங்க. இங்கே வாங்க. பிரியாணிக்கு வந்து உப்பு தூள் எல்லாம் போட்டு நாங்கள் சமைக்க போகிறோமே.
சின்ன கத்து அது கொஞ்சம்
வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மாங்காய் தான் ஆஞ்சிருக்கிறோம். என்னம்மா இது எங்கே இருக்காது?
அப்படி இதையும் காட்டுவோம். குருவியில பூ வந்து அங்க அதுல இருக்கு.
சரி ஓகே அம்மா அது வாங்க இங்கே நாங்கள் உங்கள் குருவி கூட்டையும் காட்டுறோம். இறங்க இங்கே இறங்க.
நான் பிடிக்கிறேன் இங்க.
நான் இங்கே இதான் விளையாட்டு, எங்களோட வீட்டு விளையாட்டு மாங்க.
அதுக்குள்ள குஞ்சும் இருக்கு.
நாங்கள் குத்தைக்க காட்டுறோம் எப்படி இருக்குன்னு வேணுமா?
நாங்க
குத்தி தான் விட போகிறோமே. நான் கவுசியம்
அது நல்ல வடிவான குஞ்சு வருது.
உண்மையாகும் புரிஞ்சாங்க.
அதை பார்த்துக்கிட்டா அம்மம்மா கசியாவும்
மெயின் கரண்ட் அடிச்சா அப்படியே சிரிச்சு கொண்டு இருக்க வேண்டியா? அடிச்சா என்ன இருக்க வேண்டியா? வேணும்
ஒரு நிக்கிற போறா.
சிரிச்சு கொண்டு எங்க கவுசியம் இருக்கு?
வாங்க காட்டு.
ஏன் கணக்கு யோசிக்கிறீங்க?
எங்க நான் அப்படிங்க அப்படி போய் பண்ண அப்படி எங்க இங்கே அப்படியே பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு.
வாய பாருங்க.
போய் கௌசர் ரெண்டு ஆட்டாங்க அப்படிங்க. இங்கே இருங்க, எங்களோட மாமரத்தில் வந்து குருவி வந்து கூடு கட்டிக்கிறேன். இங்கே இருங்க, அடகாக்குது.
அப்படி பார்த்தீங்கன்னா பாருங்க.
இங்கே இருங்க குஞ்சு.
அப்படி கீழே உள்ள காட்டுங்க கேமராவை. எத்து கணக்கு நிக்குதுங்க. இதெல்லாம்
எங்களோட ஒரு அழகான மாலை சோலையில நாங்கள் ஒரு தும்புறதுல கூட இல்லை தெரியுமோ?
இங்கே இருங்க, எத்தனை குஞ்சு நிற்கிது பாருங்க.
நாலு கிட்ட நிக்குது.
விடுங்க.
நிறைய கிட்ட நிற்கிறீங்க.
என்னோட காசு கம்மி போடும்.
நான் விற்பனைக்கும் உண்டு, நிறைய நிற்கிது.
இங்க பிலாக்கொட்டை.
இது என்ன குருவி அவசியம்? பிலாக்கொடை குருவியா? சரியா.
நாங்க குத்துவோமே.
இதான் போயிட்டு எங்கட சின்ன மரம் மாமரமா? இது முன்னுக்கு இருக்கிற மாமரம். எப்படி சோனையே பார்த்தீங்க? எங்களை விட வந்து வெயிலுன்றது இருக்காது.
கண்ணா மூணு மாங்க இருக்கு. இதுனா அங்க பாருங்க, அப்படியே லெஃப்ட்
எங்க உண்மையாகும்
ஓ எங்களுக்கு ஒன்று காணாதான். நான் அந்த வீடியோக்கு பொடியலுக்கு மேலே கொடுக்கணும். பொடிய
உண்மையிலேயே என்னன்னு சொல்கிறேன், எங்களோட வீடு வந்து அப்படி இங்கே சைடில் வந்து பெரிய மாமரம் தான் காணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன மாமரம், சுத்த வேற பார்த்தீங்கன்னா தென்னை மரம், எல்லாம் வந்து இயற்கையால்
உருவானது.
இந்த அழகான ஒரு சோலையில நாங்கள் மட்டும்தான் வாழ்றோம்.
அழகான சோலையிலே நாங்கள் மட்டும்தான் வாழ்றோம். என்ன புற புற போடு.
கச்சி புடிங்க.
கண்ணு பிடிச்சா நான் இப்ப வீட்டை போகும். எப்படி
இங்கே கோழி கிடக்கணும், அது அப்படி அடி படுத்துருக்கணும். அப்படி
பெரியம்மா அந்த மாங்காயை கடிச்சாங்க கீழே விழுந்துறாங்க.
இல்லை இல்லை கொட்டடியா கிட்ட கொண்டா கிட்ட கொண்டா கிட்ட கொண்டா.
பழுத்த மாங்காய்னா அவங்கள பொடியை போய் முடிஞ்சார்.
இங்கே வேணுமா?
அது நிறைய வந்து பய வச்சுட்டு
அணில் அரிச்சு கிடக்கு.
பெரியம்மா இந்த மாங்காய் விழுந்து கடிச்சாங்க.
வினிஷ், இதை நீ தான் சாப்பிடணும். டே வினிஷ்.
அதே கடையை போட்டு எடுத்தாங்க.
களி பார்த்தாங்க. மணிங்க அவனை கட் பிடிக்கிறார்.
ஓகே, இது வந்து இருக்கிற தேவையில்லை. இதை கொண்டாங்க.
இது வந்து இருக்கட்டும்.
இதை நாங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம்னா குத்தி சாப்பிட போகிறோமே.
இது பழம் என்ன பழம்
வேணும்
பழம் பழம்
விழுந்த உன் குட்டி தான் விழுத்தி போடுற.
என்னடா உடையாதாம்டா.
இதுல இதுல
கழுத்து அங்க விழுத்து நீங்கள்.
அது வேண்டாம், கீழே விழ போகுது.
இந்த குத்தி சாப்பிட எங்களுக்கு என்ன ஞாபகம் வேறு சொல்லாம மினிசு?
பள்ளிக்கூடத்துக்கு ஞாபகம்.
எனக்கு பள்ளிக்கூடத்து ஞாபகம் வேறு ஞாபகம்.
எனக்கு வீட்டு ஞாபகம் இருக்கு.
தூளுப்புங்க. ஆனால் இது வந்து வீட்டில் இருக்கிற அது பிரச்சனை இல்லை. பாசி ஒரு நாள் தானே. ம் சரியா மினு. டேய், அது அனில் கோவிக்காரன்
காணையிலேயே.
எங்க அது மாங்க?
எனக்கு மினு, நீங்கள் சாப்பிட ஒரு பாட்டு ஒன்று ஆட போறீங்கன்னு சொன்னீங்க, டான்ஸ் ஒன்று ஆடி காட்டுங்க.
அது அதில் வச்சு ஒரு சின்ன பாட்டில் வச்சு சின்ன ஸ்டெப் இப்போ இல்லை சாப்பிட்டுட்டு எல்லாரும் வாங்க.
ம் ம்
இந்த குட்டியை மடுத்த
இங்க குட்டியா அவங்க வேற மாதிரியா வா. உண்மையிலே வேற லெவலில் இருக்கா. இப்படி சாப்பிட்றதுலேயே அவன் சுகம் தான். ஏன் வேணும் தானே?
எனக்கு ரெண்டு பக்கமும் காயம் சூட்டு பேரு.
ம் வெளிநாட்டில் ஆப்பிள் போல இங்கே வந்து இங்கே மாங்க. ஆ
இந்த மாங்காய் அடிக்கிறது மாங்காயும் இல்லை.
ம் பழுக்கில் வருவோம். நாங்கெல்லாம் பழுக்க வச்சுனாங்க என்ன?
இந்த காசு விற்கிறாங்க.
ம் அப்படி இருக்கு. ஆனால் இந்தியன் வீடியோ வந்து உங்களோட இந்த பொழுது போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இப்போ டான்ஸ் ஒன்று ஆட போகிறான். தொடர்ச்சியா வந்து இங்கே நீங்கள் இங்கே வாங்க. அவன் தானே ஒரு பாட்டு போட்டு தானே ஆட போகிறான்னு சொன்னவன். அதுக்கமைய வந்து ம்
எனக்கு டான்ஸ் ஆடுதியா?
நீ ஆட போறேன். ம் அது கூட தெரியுதா?
அதான்
ம் ம் புரியுதா?
இங்க வாழ இங்க வாழ ஐ
ம் ஓகே. ம்
காட்டு காட்டு காட்டு
ஆட மாட்டாங்க. என்னங்க என்னங்க
வாரியா நீயும்
வாரிய
சொல்லி ஓமாண்டு சின்ன பாட்டுக்கு ஆடுறீங்க.
ஆட.
ஆட ஆடன்
ஓகே இப்போ
சின்ன பிள்ளையில மதிக்காதா? நான் மதிக்காதவளா வேற யாரும் மதிப்பீங்களே.
ஆ சரியா நீங்கள் ஆட ரைட்டு சரியா காட்டு. ஓகே பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் தூள் வலை எங்களை வச்சிருப்போம். பாட்டு பிள்ளை என்ன தூளால் ஓட்டுறாங்க. ரைட்டா சரி ஒரு பாட்டுக்கா நீங்களே பாட்டு பாடி வினுசுவி வந்து ஆட போறாராம். நீங்கள் அடுங்க.
ரைட், ஒரு பாட்டு நீங்கள் பாடி. ரைட்,
அதான் பாட்டு பாட நான் பாட்டாச்சு பாட சொல்லணும்.
அந்த பாட்டு இல்லை, நீங்கள் அந்த பாட்டு பாடுங்க. தேவதாசும் நானும் அந்த பாட்டு ஒன்று பாடி பாடி அதே மாதிரி நானும் அந்த நீட்டாக தனி பத்திரம் தானே
தண்ணி போத்தனம் தரட்டே.
ஓ தாங்க உண்மை.
ரைட்டு, இதான் போத்துறாடு. ரைட்
ஓஹோ ராதா, ஐயோ ராதா, ஓ ராதா,
ரைட் ஆ ரைட்
அது தட்டு ஒன்று கைந்தனா
ஆ சரிங்க.
மியூசிக்கே
ஆ ரைட்
மியூசிக் எப்படி செய்யணும்?
ஆ கூட வினோத். ஆ ரைட் ரைட் கூட.
இப்படி விட்டுட்டு
ஆ ரைட் ஆடுறா. ம்
பாட்டு வேற ஒன்று
தண்ணியை குடிச்சு குடிச்சு வேற என்ன நினைச்சாச்சு. ரைட்டா? ம் ரைட், பாட்டை கோப்பரேட் பண்ணுமா?
ஆமா.
ரைட்
நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி வந்தேன்
ஆ ம் குடிச்சு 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 குடிச்சு.
அனடி.
தொட்டி தண்ணி தொட்டி.
சத்தமா பாட்டு விடுங்க,
ரைட் ம்
சவுண்ட் கொடுங்க.
ரைட்
அது
கோல் வருதாப்பா. சரியா, நல்ல விஷயம், நல்லா ஆடி இருக்கிற. இன்னும் கொஞ்சம் கட்டம் ஆட போறீங்க.
ஓ
சரி, நீ ஆட. ரைட் ம் சரி ரைட்.
பாட்டு போடுது,
இது பாட்டு இல்லை, நீங்கள் ஐயட்டி பாட்டு, அப்போ தான் நல்லா இருக்கு உனக்கு பாடு. ம் ஓ ரைட் பாடு.
விளையாதான் பாடுவேன்.
ரைட்டு ம்
தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி வந்து என்ன ஜாதி தானடி, என்ன மனம் மனம் கல்லானது, மனம்
கிட்ட கொண்டா. ம் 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 ரைட். ஓ ம் ம் ம்
கல்லானது, தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி.
நல்ல வேண்டாம் வேண்டாம், வீராக்கிட்டு போனேன். ஓகே, உண்மையிலே என்னன்னு சொல்றது, தம்பியாக்கள் ஆசைப்பட்ட மாதிரி மாங்காய் எல்லாம் மாஞ்சு ஒரு சந்தோஷமான ஒரு நாள் ஒன்று என்ன. அது ஓகே, திருப்தியா உங்களுக்கு?
ஓ
நான் கஷ்டப்பட்ட மேலே ஏறி வந்து உங்களுக்காண்டி தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டால.
ஏதோ பறந்தான வந்து நாங்கள்
ஆ ஓகே, அப்படி இருக்க வந்து சும்மா நம்ம மாங்காயெல்லாம் சாப்பிட்டு சும்மா அந்த குருவி கூடுலாம் உங்களுக்கான உண்மையிலேயே எங்களோட வீடு வந்து என்னன்னு சொல்றது, எங்களோட வீட்டை சுற்றி வந்து எத்தனை மரம் நிற்கிது?
பசும் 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 பசும்
1 2 3 4 5 5 மரத்துக்கு தென்னை மரம். அதே சமயம் மாதிரி
பப்பாசி மரங்கள்.
2 மாமரம். அப்போ எங்களோட வீடு வந்து சோலையான ஒரு இடம் உண்டு. நான் இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஒரு 3-4 மணிக்கு காட்டியிருந்தோம்னா கொஞ்சம் இன்னும் படிவாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஒன்று வந்துட்டோம், ஒன்றுமே சேலாம் போயிட்டுது. இது ஒரு வீடியோவை நாங்கள் எடுத்துனாங்க. ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ இதோட வந்து கட் பண்ணி விடுவோம். என்ன ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
கட் பண்ணு.
எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் கணக்கு அதுவும் தொட்டி தண்ணி, இது தொட்டி தண்ணியாக நம்ம
கணக்க தண்ணி குடிச்சு
நான் குஞ்சு மீனெல்லாம் போட்டேன்.
வாடா சும்மா சும்மா. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப்
மறக்காம சப்ஸ்கிரைப்
மறக்காம சப்ஸ்கிரைப்
பண்ணி
பண்ணி
பண்ணி அதிலே
அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ
உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
உடனுக்குடன்
உடனுக்குடன் பெறும். ஓகே, இதோட முடிய பாய்.
பாய்.